அனைவருக்கும் வணக்கம். தமிழில் அணி இலக்கணம் வரும். கருத்தை அழகாக தெரிவிக்கும் விதமாக தான் இந்த அணி அப்படிங்கிறத பயன்படுத்துவாங்க. இதில் ஒரு அணி தான் பார்த்தீங்கன்னா பின்வரு நிலை அணி அப்படிங்கிறது. ஒரு செய்யுளில் முன்னர் வந்த சொல்லோ பொருளோ மீண்டும் பல இடங்களிலும் வருதலே பின்வரு நிலை அணியாகும். எளிமையாக சொல்லணும்னா பின்னாடி வரப்போகுது அப்படின்றதுனால தான் பின்வரு நிலை அணி. எது வரப்போகுது அப்படின்னா சொல்லோ இல்லை பொருளோ வரப்போகுது. பின்வரு நிலை அணியை மூணாக பிரிக்கிறாங்க. சொல் பின்வரு நிலை அணி, பொருள் பின்வரு நிலை அணி, சொற்பொருள் பின்வரு நிலை அணி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சேம் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறத வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ இங்கே என்ன வார்த்தை கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, அதுதான் வந்து கண்டிப்பாக சேமாக இருக்க போகுது. முதல்ல கொடுத்துருக்கிறது பாருங்க, சொல்லுன்னு இருக்கு. அப்போனா சொல் ஒரே மாதிரி இருக்கும், பொருள் வெவ்வேறையாக இருக்கும் அப்படின்னா சொல் பின்வரு நிலை அணி. அடுத்தது வெறும் பொருள் பின்வரு நிலை அணின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பொருள் வந்து ஒன்றா இருக்கும், சொற்கள் வெவ்வேறையாக இருக்கும். கடைசி இதில் சொற்பொருள்னே கொடுத்துட்டாங்க. அப்போ சொல்லும் ஒன்றா தான் இருக்கும், பொருளும் ஒன்றா தான் இருக்கும். அப்போது ஒரே சொல் ஒரே பொருளில் வெவ்வேறு இடங்கள்ல வர்றது சொற்பொருள் பின்வரு நிலை அணி.